ஜீவப்பிரபியர் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் இந்த மெய்வழியில் ஒரு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். மண்மறைவு, அடக்கம் இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். இந்த அம்மா அந்த மெய்வழி சவுந்தரவல்லி அனந்தகி அம்மாவுடைய அடக்கத்துக்கு போயிருந்தோம்னா, கொடியினால் நான் சாலைக்கு யதார்த்தமாக போயிருந்தேன். காலையில் ஒரு நான்கு மணிக்கு திருப்பணி நிகழ்ச்சிக்காண்டி கிளம்பி வரும்பொழுதே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இளங்கலை கோட்டனந்தரோட தூளத்துணைவியார் வந்து அடக்கமாயிட்டாங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாலு மணிக்கு நேராக அவங்க விடுதிக்கே நேராக போயிட்டேன். நாலு மணிக்கு போகும்போது அங்கே உட்காந்து மெய்மன ஞானம் எல்லாம் பாடல் பாடிக்கிட்டு இருந்தாங்க. நானும் கூட உட்காந்து மெய்மன மனம் பாடல் பாடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோம். படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக செண்பகப்பூ வாடை நல்ல நறுமணத்தோடு இருந்தது. அந்த அக்காவுக்கு வயது எப்படி எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கும். நான் ஏற்கனவே அந்த அக்கா முன்னாடியே பார்த்துருக்கேன். அந்த அக்காவை எல்லாட்டையும் நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனாலும் அந்த நாலு மணிலேருந்து அஞ்சரை வரை வரைக்கும் படித்தேன். பிறகு பௌர்ணமிங்கனால கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து நிற்க முடியாத சூழல் போடும்போது ஏழு மணிக்கெல்லாம் மண்மறைவை பண்ணிடணும், அதுக்கு பிறகு கூட்டம் வந்தால் தாங்க முடியாதுங்கனால ஒரு ஆறரை ஆறே முக்காலுக்கெல்லாம் சாலையிலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து பிம்பத்தை எடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னா, ஏழு மணிக்கு அக்காவுடைய பிம்பத்தை வெளியில் கொண்டு வராங்க. முகம் முழுவதும் மஞ்சள் மஞ்சேல்னு அப்படி ஆயிட்டு. நான்கு மணிக்கு நான் பார்த்த மஞ்சள் பூச்சி ஏழு மணிக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு தெய்வத்தோட கருணையை மட்டும்தான் சொல்ல முடியும். நான் இதில் வேறு எதுவுமே சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த இடம் முழுவதுமே நல்லா செண்பகப்பூ மனம் நிரம்பி வழிஞ்சுது. அந்த அத்தனை பேருமே அந்த செண்பகத்து செண்பகப்பூவுடைய மனதை உணர்ந்திருப்பாங்க. இந்த விஷயம் உள்ளே வந்து யாருமே மண்மறைவுக்கு வந்து யாரும் உள்ளே அனுமதிக்கலை. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து இப்போ நிறைய அனந்தர்களுடைய ஜீவ பிரயாணமானவங்களுடைய எல்லாமே அங்கே தான் மண்மறை பண்ணியிருக்காங்க. வந்தவங்க யாரும் தெரியாமல் மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க யாருமே உள்ளே அனுமதிக்கலை. உறவினர்கள் மட்டும்தான் போனாங்கன்னா ரொம்ப ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ரொம்ப இனிமையாகவும் இருந்த ஒரு மன நிறைவோடு இருந்ததுன்னா இது வந்து விவரிக்க முடியாத ஒரு இன்பத்தை எல்லாருமே அடைஞ்சாங்க. நான் மட்டும் அடையலை, வந்திருந்த அனைவருக்குமே அந்த ஒரு இனிய அனுபவத்தை தெய்வம் கொடுத்துருக்காங்க. நமஸ்காரம்மா.